Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி வந்து நாம் சப்பாத்திக்கு தக்காளி கொஸ்து, அதுக்கு சப்பாத்திக்கு மேட்சிங்காக எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த தக்காளி கொஸ்து வந்து வெளியூர் போகிறவங்கெல்லாம் சப்பாத்தி செஞ்சு இந்த மாதிரி எடுத்துகிட்டு போனீங்கன்னா, இந்த மாதிரி தக்காளி கொஸ்து செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். இந்த தக்காளி கொஸ்து வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத வந்து இப்போ நாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம தக்காளி கொஸ்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக நான் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு இருபது பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். வரமிளகா ஒரு நாலு எடுத்து வச்சுருக்கிறேன். எனக்கு காரம் கம்மியாக வேணுங்கிறக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் வரமிளகா பொடியும் போட்டுக்கலாம், வரமிளகா மிளகாத்தூளும் போட்டுக்கலாம், வரமிளகாயும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை எப்படி செய்யறது, தக்காளி கொஸ்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்ப்போம். எடுத்து வச்சிருந்த வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூண்டு வந்து இந்த மாதிரி நச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். வரமிளகாய் எல்லாம் கிள்ளி வச்சுருக்கு. இப்போ வந்து எப்படி கொஸ்து தக்காளி கொஸ்து செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் உண்டெண்ணெய் ஊற்றிக்கணும். நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றினாலும் சரி, கல்லெண்ணெய் ஊற்றினாலும் சரி, நான் கல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியுது. கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறேன். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் அந்த வரமிளகாயை போட்டுக்கிறேன். அது கூடயே வெங்காயத்தையும் போட்டுக்கிறேன். நல்லா சுருளாக வதக்கணும். இது கூடயே வந்து நாம் நச்சு வச்சுருக்கிற வெள்ளை பூண்டையும் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் அந்த பச்சை வாசமெல்லாம் போகும். அதுக்காக இப்போ நல்லா சுருளை வதக்கிட்டு பார்ப்போம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சம் கல்லுப்பும் நான் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா சுருளை வதக்கிட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து எப்படி வதங்கியிருக்குதுன்னு பாருங்கள். கலர் மாதிரி ப்ரௌன் கலருக்கு வந்துட்டு இருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு அதையுமே நல்லா வதக்கி ஒரு ரெண்டு மூணு வதக்கு வதக்கி விடுங்க. மஞ்சத்தூள் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் இருக்கும். ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. அந்த மஞ்சள் மணம் அப்படியே வருது. அந்த பச்சை வாசம் போகும் இல்லையா? இப்போ பச்சை வாசம் போயிருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை போட்டுக்கலாம். போட்டு இதை வந்து நல்லா என் தண்ணி ஊற்றாமல் நல்லா சுண்ட வதக்கணும். நல்லா வதக்குங்க, அடி பிடிச்சிடாம பொறுமையாக ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. நல்லா வதக்கிட்டு பார்ப்போம்.
பாருங்கள், அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் அப்படியே விடுது. அப்படியே இதை வந்து நல்லா அப்படியே சுருள்ள வதக்கணும். சிம்மில் வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிடாம நல்லா வதக்கிட்டே இருங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இன்னுமே வந்து கொஞ்சம் நல்லா வதங்கும். நல்லா கொஸ்து ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி கொஸ்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிருக்குது. இனி இதுக்கு மேலே விட்டோம்னா கொஞ்சம் வந்து அது அப்படியே பிடிக்கிற மாதிரி ஆயிரும். அந்த தக்காளியில் இருந்த அந்த சாறு எல்லாமே இறங்கி சூப்பராக ரெடி ஆகிருக்குது. இப்போ வந்து நீங்கள் இதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கலந்துக்கலாம், இல்லை வெல்லம் போட்டுக்கலாம். இப்போ எனக்கு வந்து இதில் சர்க்கரை போட்டோம்னா, நாட்டு சர்க்கரை மண்டை வெல்லம் வெல்லம் இந்த மாதிரி போட்டோம்னா எனக்கு வந்து உடம்புக்கு ஒத்துக்காது. அதனால் நான் வந்து எனக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எங்கேயாவது வெளியூர் போனீங்கன்னா கூட இதை எடுத்துகிட்டு போகலாம். இப்போ வந்து தக்காளி கொஸ்து சப்பாத்திக்கு ரெடி ஆகிருச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.